Kanda Sashti Kavasam மிக எளிமையான வாசிப்பு வடிவில் 10 நிமிடத்தில் பாராயணம். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வமும் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரர் இடத்தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குவி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டர் குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மயில் நடஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வரவர வேலா யுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலாய் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேச குரமகள் நினைவோன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரஹண பவனார் சடுதியில் வருக ரஹண பவச ரரரர ரிஹண பவச ரிரிரிரி ரிரிரி வினபவ சரஹண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரண வசரஹணப வருக வருக அசுரர் குடியெடுத்த ஐயா வருக என்னை யாளும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் 12 இலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி ஐயும் நிலை பெற்றென் முன் நித்தம் ஒளிரும் சண்முகம் நீயும் தனியொளி யாவும் குண்டலி யாம் சிவ குகன்தினம் வருக ஆறு முகமும் அணிமுடி ஆறும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இருதொடை அழகும் இணை முழந்தாளும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 மொகமொக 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 மொகன நக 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 நகன டிகுகுண டிகு டிகு டிகுகுண டிகுண ரர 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 ரிரி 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 ரி டுடு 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றன யாழும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதன் என்று உன்திருவடியை உறுதியென்றெண்ணும் எந்தலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க.
பொடிபுனை நெற்றியை புனிதவேல் காக்க, கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, முப்பத்திருப்பல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க, கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க, என்னிளங்கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்தன வடிவேல் காக்க, சேரில முளைமார் திருவேல் காக்க, வடிவேல் இருந்தோள் வளம்பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழுபதினாறும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, நாணாம் கயிற்றை நல்வேல் காக்க, ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க, பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வல்வேல் காக்க, பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக, நாபிக் கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைவுள நேரும் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்பகை அகல, வல்லம் பூதம் வலாஷ்டக பேய்கள் அல்லறப்படுத்தும் அடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும், கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட, இருசி காட்டேரி இத்துன்ப சேனையும் எல்லினும் இருட்டினும் எதிர்படும் அன்னரும் கனகபூசை கொள்ளும் காளியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீண்முடி மண்டையும் பாவைகளுடனே பலகலசத்துடன் மனையிற் புதித்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் அஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதூதால் என்னை கண்டார் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகெட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டி கால்கை முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு முழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலரி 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 தணலதுவாக விடுவிடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒலிப்புஞ் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூலசயங்குன்னும் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்விப்பிருதி பக்க பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்தரணை பரு அரை யாப்பும் எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேல் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரஹண பவனே சயிலொழி பவனே திரிபுர பவனே திகழொழி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அருதிரு மருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடித்தாய். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனே இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதில்வாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தின்மா மலையுறு செங்கல்வராயா சமராபுரிவாழ் சண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னா இருக்க யான் உனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் நாடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாசவினைகள் பற்றது நீங்கி உன்மதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சென்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனார் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்தால் பெற்றவன் நீங்குரு பொறுப்பது உன்கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவள் ஆமே பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்தன் என் மீது உன் மனமகிழ்ந்தருளிய தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய். Kanda Sashti Kavacham விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையும் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவது வாக்கி. Kanda Sashti Kavacham இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய செபித்து உகந்து நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசைமன்னர் செயலது அருள்வார் மாற்றாரெல்லாம் வந்து வணங்குவார் நவகோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமத நெனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளுமே ரெட்டாய் வாழ்வார். கந்தர்கை வேலாம் கவசத்தடியை வழியார் காண மெய்யாய் விளங்கும் விழியார் காண வென்றிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்தனன் உள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்தகை அதனால் 27வர்க்கு உவந்தமும் அளித்து குருபரன் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ளும் எந்த உள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி.
தேவர்கள் சேனாபதியே போற்றி, குரமகள் மணமகள் கோவே போற்றி, திறமிகு திவ்ய தேகா போற்றி, இடும்பாயுதனே இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றி, வெற்றி புனையும் வேலே போற்றி, உயர் இரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரஹண பவவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம்.